நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரே கீரை எது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இந்த கீரை தான். இந்த கீரை வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல காணாமல் போயிட்டு இருக்கிற ஒரு கீரை. சாதாரணமாக கிராமப்புறங்கள்ல முன்னாடி கிடைச்சிட்டு இருந்தது, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்க கூட முடியறதில்ல. வணக்கம். அபரிவிதமான சத்துக்களையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கீரையோட பேர் பார்த்தோம்னா kumuti keerai. இந்த kumuti கீரையை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக குமுட்டி காய் நம்ம வந்து பார்த்துருப்போம், அது வேற இது வேற. kumuti keerai வேற, குமுட்டி காய் வேற. அதாவது இதை வந்து குமுட்டி கீரைன்னு சொல்லுவாங்க, பச்சை குமுட்டின்னு சொல்லுவாங்க, காமாட்சி கீரைன்னு சொல்லுவாங்க, குமுட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. கீரை கடையிலே சுவையாக இருக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா அது இந்த kumuti keerai தான். இந்த kumuti keerai பார்த்தோம்னா இந்தியா மட்டும் இல்லாமல் இலங்கை, மலேசியான்னு நிறைய தென்கிழக்கு நாடுகள்லையும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு கீரை தான். இன்னைக்கு தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல காணாமல் போயிட்டு இருக்க ஒரு கீரைன்னு கூட சொல்லலாம். பொதுவாக கிராமப்புறங்கள்ல அதிகமாக இருந்த ஒரு கீரை தான் இது. ஆனால் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இதை வந்து பார்க்க முடியறது இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரை இது அப்படின்னு நிறைய ஆய்வுகள் வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக கீரைகளே நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும் அப்படின்னா கூட நிறைய ஆய்வுகளும் நிறைய வந்து ஆராய்ச்சி முடிவுகளும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த kumuti கீரையில அதிகமான சத்துக்களும் அதே மாதிரி நோய் எதிர்ப்பு திறனும் அதிகமாக இருக்கு அப்படின்றது தான். இந்த கீரை வந்து பார்த்தோம்னா தரையில படரக்கூடிய ஒரு செடி வகை தான் இது. ரெண்டு வகையாக நம்ம பார்க்க முடியாது. அதாவது தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வளரக்கூடிய ஒரு கீரை வந்து நல்ல ஒரு பச்சை நிறத்துலையும் அதனுடைய பூக்கள் பச்சை நிறத்துலையும் இருக்கும். அதே மாதிரி தண்ணி குறைவாக இருக்கக்கூடிய நிலங்கள்லையும் செம்மண் நிலங்கள்லையும் விளையக்கூடிய கீரைகள் பார்த்தோம்னா கொஞ்சம் சிவப்பு நிறம் கலந்தும் இருக்கும். இதனுடைய பூக்கள் இப்படி தான் இருக்கும். இந்த kumuti keerai பொதுவாக வருஷம் முழுதும் வந்து வளரக்கூடிய ஒரு கீரை தான். அதிகமாக மழை பொழிவு இருக்கக்கூடிய காலங்களில் நல்ல நிறைய இடங்கள்ல நம்ம வந்து இது பொதுவாக பார்க்க முடியும். இதனுடைய பூக்கள் பச்சை நிறத்துலையும் இளஞ்சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இதனுடைய இலைகளும் சில இடங்கள்ல வந்து ஓரங்கள்ல வந்து இளம் சிவப்பு நிறத்துலையும் அங்கங்கே நம்ம வந்து பார்க்க முடியும். பொதுவாக சித்திரை வைகாசி மாசத்துல பூக்கக்கூடிய ஒரு கீரை இது. இதே மாதிரி ஐப்பசி மாசத்துல இதோடைய காய்கள் விதைகள் நல்லா தேர்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கீரையில வந்து பார்த்தோம்னா உயிர் சத்துக்கள், புரதச்சத்து, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்துன்னு நிறைய சத்துக்கள் அபரிவிதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அன்றாடம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை தான் இது. பொதுவா எந்த ஒரு கீரையுமே நம்ம வந்து பூக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இளங்கீரையா இருக்கும் பொழுதே பயன்படுத்துறது சிறந்தது. அதுலதான் அதிகமான சத்துக்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கீரையும் நம்ம வந்து பூக்கிறதுக்கு முன்னாடியே பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும், நிறைய சத்துக்களையும் கொண்டிருக்கும், அபரிவிதமான நோய் எதிர்ப்பு திறனையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கீரையினுடைய காய்கள் பார்த்தோம்னா மலச்சிக்கல், அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த கீரையாகவும் இருக்கு. சிறந்த ஒரு மலமிளக்கின்னு கூட இந்த கீரையை நம்ம வந்து சொல்லலாம். நீர்ச்சத்துக்கள் கொண்டு இருக்கக்கூடிய இந்த கீரையினுடைய இலைகள் பார்த்தோம்னா காய்ச்சலுக்கு ஒரு சிறந்த மருந்து. அது மட்டும் இல்லாம உடல்ல ஏற்படக்கூடிய அந்த தொற்றுக்கள், வீக்கங்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகவும் இருக்கு.
இந்த இலைகளை பார்த்தாலே தெரியும் இந்த கீரைகளில் அதிகமான நீர் சத்துக்கள் இருக்குது அப்படின்றது. உடலில் இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கீரைகளுக்கு அதிகமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தோன்னா, அதுவும் பொதுவாக பெண்களுக்கு பார்த்தோன்னா கால்களில் வீக்கங்கள் இருக்கும். இந்த வீக்கங்கள் இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு பலன் பெற முடியும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நீரை அப்படியே வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கீரைகளுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கீரையாகவும் இது இருக்குது. நம்மளுடைய ரத்தத்தை தூய்மையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை இந்த குமுட்டி கீரை. இந்த கீரை எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கிராமப்புறங்களில் சில இடங்கள்ல இன்னைக்கு வந்து நம்ம இந்த கீரையை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கீரை விற்கிறவங்க கிட்ட நம்ம வந்து இதை சொல்லி வச்சு வாங்கலாம். உங்களுக்கு இதனுடைய விதைகள் கிடைச்சதுன்னா அந்த விதைகளை நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் வளர்த்தும் உணவுல பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு சுவையான நல்ல ஒரு சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான கீரை இது. இந்த குமுட்டி கீரையினுடைய விதைகள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை வந்து வீட்டு தோட்டத்தில் வளர்த்து பயன்படுத்துறது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவும். குமுட்டி கீரையை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம் என் குடும்பத்தின் ஆரோக்கியம் என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.